அரிசின்னு அள்ள விட மாட்டேங்கிற, உமின்னு ஊத விட மாட்டேங்கிற. பெத்தவ நான் சொல்றேன் போடி உள்ள. ஆயிரம் தெய்வம் உலகத்துல இருந்தாலும் புள்ள வரம் கொடுக்கறது புருஷன் தாங்கிறத மறந்துடாத.
ஏண்டி ஒட்டிட்டு வந்தவளுக்கு கட்டிட்டு வந்தவன் பேர் கூடவா தெரியாது?
உங்க பையன் பேரு வெற்றிவேலா?
என்னடி சொல்ற? அவன் பேர் கூடவா தெரியாது?
தெரியாது.
அப்புறம் எப்படி?
ஆனா நல்லா இருந்த குடும்பத்துல பிரச்சனை வந்து நிக்கிறேன்னு மட்டும் தெரியுது. என்ன மன்னிச்சிடுங்க.
ஏய் சாரதா,
எங்கடி போற? எங்க போற? பெத்த வயிறு வலிக்கும், அதுக்காக வீட்டுக்கு வந்தவங்களை விரட்டி விடுற அளவுக்கு விவஸ்தை கட்டவங்க இல்லடி நாங்க. என் மவன் கட்டின தாலி உன் கழுத்துல கிடக்கு, நீ மாட்டுக்கு போற? நீ என் வீட்டு மருமவடி.
என்ன பவுடர் போட்டு துவைச்சிட்டு இருக்க?
சர்ஃப் எக்ஸல் பவுடர் தா.
நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், ரெண்டு பவுடர் போட்டு துவ, ரெண்டு பவுடர் போட்டு துவ. என்ன வேலை பாக்குற?
நான் நல்லாதான் வேலை பாக்குறேன். நீதான் உன் மருமக்களை வேலை வாங்குற மாதிரி என்ன வேலை வாங்கிட்டு இருக்கிற. நீ குடுக்கற ஆயிரம் ரூபாய்க்கு முக்கி தான் போட முடியும், துவச்சு போட முடியாது. வேணும்னா நீ உக்காந்து துவ, நான் போறேப்பா.
ஏ இருடி, நானும் வரேன். என்ன பாடுபடுத்துற? உன்னைய கொடையிறது மாதிரி என்னையும் போட்டு கொடையிறா. உளுந்த போட்டா ஏன் போட்டேங்கிறா, போடலனா ஏன் போடலங்கிறா. காடு வா வாங்குது, வீடு போ போங்கிற வயசுல என்ன போடு போடுறா. முட்டையிடுற கோழிக்கு வழி தெரியும். ஆட்டி பாரு, அப்பனாத்தான் எங்க வழி புரியும்.
ஏடி வாங்கின அட்வான்ஸ் குடுக்காம போறீங்க?
நீ பேசுன பேச்சுக்கு சரியா போச்சு.